பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே கோபி பாக்கியாவோட தொழிலை எப்படியாவது ஒன்றும் இல்லாமல் பண்ணணும். அது மட்டும் இல்லை, பாக்கியாவோட ஹோட்டலுக்கு நானே ஓனரானா எவ்வளோ நல்லா இருக்கும். இந்த பாக்கியா எப்பயும் போல் வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டு நம்ம பசங்களெல்லாம் கவனிச்சுக்கிட்டு வீட்டோடு இருந்தாதான் எனக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். எனக்கு முன்ன பின்ன பழக்கமே இல்லாத இந்த க்ளவுட் கிச்சன் பிஸ்னஸை ஆரம்பித்து காம்படிஷன்லேயும் நான் நல்லா ஜெயிச்சு இப்போ முன்னேறிக்கிட்டே போகிறேன். ஆனால் அந்த பாக்கியாவுக்கு அப்படி ஒன்றும் பெருசாக ஹோட்டலில் பெரிய அளவில் ஆளுங்க வரதும் இல்லை, அவள் பெரிய லெவலில் சம்பாதிக்கிறதும் இல்லை. என்னைக்கு இந்த படிக்காத பாக்கியா அந்த ஹோட்டலோட ஓனர் ஆனாலோ அன்னைக்கே நம்மளுக்கு மரியாதை இல்லாமல் போச்சு. வீட்டில் உள்ள யாரும் நம்மளுக்கு மதிப்பும் தர மாட்டேங்கிறாங்க. அம்மா கூட என்னவோ அந்த பாக்கியா தான் பெரிய நல்லது செஞ்சுட்டான்னு அவளை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்களே தவிர்த்து என்ன மகனு கூட எட்டி பார்க்க மாட்டேங்கிறாங்க. நான் போனாலும் பேச மாட்டேங்கிறாங்க. ஏதாவது செய்யணும். பாக்கியா ஒன்றும் இல்லாதவ, அவள் படிக்காதவ, அவளால் அந்த ஹோட்டலெல்லாம் ரன் பண்ண முடியாது, அவளால் சம்பாதிக்கவே முடியாதுன்னு வீட்டில் உள்ள எல்லாருக்கும் புரிய வைக்கணும். படித்த ஏன் முன்னாடி அந்த பாக்கியாலாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு எல்லாருக்கும் தெரிய வைக்கணும்னா பாக்கியா கிட்ட இருக்கிற அந்த ஹோட்டலை நாம் வாங்கணும், அந்த ஹோட்டலோட ஓனராக நான் ஆகணும் அப்படின்னு யோசிக்கிறாரு கோபி. ஏற்கனவே கோபியோட ஃப்ரெண்ட் சுந்தர் அவரோட ஃப்ரெண்டை இன்னைக்கு அறிமுகப்படுத்தி வச்சிருக்கான்ல, அவங்க ஹோட்டலில் தானே பாக்கியா ரெண்ட்டுக்காக அந்த ஹோட்டலை எடுத்து ரன் பண்ணிட்டு இருக்கா. பேசாம முழு அமௌண்ட்டையும் கொடுத்து அந்த ஹோட்டலை நான் வாங்கிட்டா அப்புறம் பாக்கியா அந்த ஹோட்டலை ரன் பண்ண முடியாது, நான் அந்த ஹோட்டலோட ஓனராகவும் ஆயிடுவேன். இதை பற்றி கண்டிப்பாக என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு கிட்ட பேசியே ஆகணும் அப்படின்னு யோசிக்கிறாரு கோபி. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட கோபியோட ஃப்ரெண்ட் சுந்தர், வேண்டாம் கோபி, நீ செய்யறது பெரிய தப்பு. அது மட்டும் இல்லாமல் பாக்கியா சிஸ்டர் அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க, உன் வழிக்கு அவங்க வரதே இல்லையே. ஆனால் நீ பாக்கியாவை டிவோர்ஸ் பண்ணிட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறமா மறுபடியும் மறுபடியும் பாக்கியா என்ன செய்யறாங்க, பாக்கியாவோட தொழிலில் எவ்வளோ முன்னேறுறாங்க, எவ்வளோ வருமானம் அவங்களுக்கு வருதுன்னு அவங்கள பற்றியே யோசனை பண்ணுறியே தவிர்த்து உன் வாழ்க்கையை பற்றியும் ராதிகாவை பற்றியும் உன் பிஸ்னஸை பற்றியும் நீ சிந்திக்கிறதே இல்லை. அதனால நீ பின்தங்கி தான் போக போறியே தவிர்த்து பாக்கியாவை விட அதிகமாக சம்பாதிக்க போகிறதும் இல்லை, உன் வாழ்க்கையில் முன்னேற போகிறதும் இல்லை. நான் சொல்கிறத கேளு, நீ மறுபடியும் மறுபடியும் இப்படிலாம் தப்பு செய்யாத அப்படின்னு சொல்லி புரிய வைக்க பார்க்குறாரு. ஆனால் கோபிக்கு அதிகமான தலகணம். அட சும்மா இருடா, நான் இப்போ ஒரு பெரிய காம்படிஷனில் கலந்துக்கிட்டு எவ்வளோ பேரும் புகழும் வளர்ந்துருக்கு தெரியுமா? அந்த காம்படிஷன் மூலமாக எனக்கு கிடைச்ச ஆர்டர் அவ்வளோ வந்து குவியுது. எனக்கு க்ளவுட் கிச்சன் பிஸ்னஸ் மூலமாக இப்போ ஆர்டரும் நிறைய கிடச்சிருக்கு, நிறைய சம்பாதிக்கவும் ஆரம்பிச்சிட்டேன். அதனால தான் பாக்கியாவை ஒன்றும் இல்லாமல் பண்ணணும்னு யோசிக்கிறேன். அந்த ஹோட்டல் இருக்க போய் தான் பாக்கியா எங்கள் அம்மா அப்பா என் பசங்கன்னு எல்லாரையும் அவ கைக்குள்ளே வச்சுக்கிட்டு எனக்குன்னு யாருமே இல்லாமல் என்னை தனியாக நிற்க வச்சு அள வச்சு அந்த பாக்கியாவை நான் சும்மா விட போகிறதே இல்லை. நான் போட்ட திட்டத்தின் பிரகாரம் அந்த பாக்கியா இப்போ ரன் பண்ணிட்டு இருக்க ஹோட்டலை நான் கைவசப்படுத்திட்டா அப்புறம் பாக்கியா தொழிலுக்குன்னு எதுவுமே பண்ண முடியாமல் மறுபடியும் அங்கே மசாலா அரைச்சி தான் விற்கணும், வேற வழியே கிடையாது. வீட்டில் வருமானம் எல்லாமே பாக்கியா மூலமாக தான் வந்துட்டுருக்கு. ஏதோ செழியன் கொஞ்சம் சம்பாதிக்கிறான், இந்த எழில் சுத்தம் அங்கே இங்கன்னு படத்துக்காக அலையிறானே தவிர்த்து அவன் மூலமாக வீட்டுக்கு எந்த வருமானமும் வரதில்லை. இந்த பாக்கியா சம்பாதிக்கிறத வச்சு தான் எங்கள் அம்மா பாக்கியாவை தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க.
பாக்கியாவை என்ன மாதிரியே அவளுக்குன்னு சொந்த பந்தோன்னு யாருமே இல்லாமல் கூடி இருக்கிற என் அப்பா அம்மா பசங்கன்னு எல்லாரையும் பிரித்து அவளை தனியாக நான் நிற்க வைக்கணும். தனியாக நின்று பாக்கியா என் முன்னாடி அழணும். அப்படி நான் செஞ்சாதான் நான் நிம்மதியாக இருக்க முடியும்
அப்படி நினச்ச கோபி இங்கே எழில் மூலமாக பாக்கியா அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கியிருக்காங்கன்ற விஷயம் இங்கே சுந்தரோட ஃப்ரெண்டு மூலமாக அவருக்கு தெரிய வந்ததால் சுந்தரோட ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாரு கோபி. ஹலோ சார், என்ன ஞாபகம் இருக்கா? நான் தான் சுந்தரோட ஃப்ரெண்ட், 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தோமே அப்படின்னு சொல்ல அவரும் ஆமாம் கோபி சார் ஞாபகம் இருக்குது, சொல்லுங்கள் என்ன விஷயமா கால் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்க, இல்லை உங்கள் ரெஸ்டாரண்ட்டை போய் பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்ல ஸ்பேசியாகவும் இருக்குது, நிறைய கஸ்டமர்ஸ் வர அதிகமான வாய்ப்பு இருக்குது, நான் இப்போ இருக்கிற
என்னுடைய கிளவுட் கிச்சனை விட உங்கள் ரெஸ்டாரண்ட் ரொம்ப பெருசாக இருக்குது, பேசாமல் உங்கள் ரெஸ்டாரண்ட்டை நானே மொத்த பணத்தையும் கொடுத்து வாங்கிக்கலாம்னு நினைக்கிறேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க அதுக்கு கோபியோட ஃப்ரெண்டும் இல்லை கோபி சார், நான் தான் ஏற்கனவே சொன்னேனே, என்னுடைய ரெஸ்டாரண்ட்டை இப்போ பாக்கியா மேடம் ரொம்ப சூப்பராக ரன் பண்ணிட்டு இருக்காங்க, ரொம்ப ஃபேமஸாகவும் ஆயிட்டுருக்கு, மாதம் மாதம் ரெண்ட்டையும் கரெக்டாக கொடுத்துட்ருக்காங்க. அப்படி இருக்கும்போது திடீர்னு அவங்கள வெளியில் போக சொல்லிட்டு அந்த ரெஸ்டாரண்ட்டை எப்படி நான் உங்களுக்கு விற்க முடியும்? அது மட்டும் இல்லாமல் பாக்கியா மேடம் ரொம்ப திறமையாக மினிஸ்டர் மூலமாக இந்த ரெஸ்டாரண்ட் எல்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க, அதனால் அவங்க கிட்ட போய் சொல்லவும் எனக்கு ரொம்ப தயக்கமாக இருக்குது. இன்னொரு விஷயம், எழிலோட ஃப்ரெண்டோட அப்பா தானே நான் இப்படி ஒரு முடிவெடுத்தா பாவம் என்னோட பையனும் எழிலும் ரொம்ப மனசு வேதனைப்படுவாங்க. நான் சொல்கிறேனே தப்பாக நினைக்காதீங்க, நீங்கள் வேற ஏதாவது ரெஸ்டாரண்ட்டை பார்த்து நீங்கள் வாங்கி அங்கே உங்கள் பிஸ்னஸை ஆரம்பிக்கலாமே, அது என்ன சார் பாக்கியா மேடத்தோட ரெஸ்டாரண்ட் தான் உங்களுக்கு வேணும்னு ஏன் இப்படி அடம் பிடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க இங்கே கோபிக்கு ரொம்ப கோவம் வருது. என்ன நம்ம முழு பணத்தையும் தந்து ரெஸ்டாரண்ட்டை வாங்கிக்கிறோன்னு சொன்னாலும் பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி ரெஸ்டாரண்ட் தரமாட்டேன்ல சொல்கிறாரு, ஏதாவது செய்யலான்னு பார்த்தா எதுவுமே நமக்கு கைக்கூடி வரவே மாட்டேங்குது அப்படின்னு யோசிக்கிறாரு கோபி. கோபி போட்ட முதல் திட்டம் ஒன்றுமே இல்லாமல் தவிடுபடியாயிருது. இங்கே எப்படியாவது பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டை நம்ம கைவசப்படுத்தி நாம ஒரு இன்னொரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான்னு பார்த்தா இங்கே பாக்கியா ரொம்ப ஸ்ட்ராங்காக அங்கே மினிஸ்டர் மூலமாக அந்த ஹோட்டலெல்லாம் ஓப்பன் பண்ணி அவ இங்கே ரன் பண்ணிட்டு இருக்க போய் ரெஸ்டாரண்ட்டெல்லாம் தர முடியாதுன்னு வேற சொல்லிட்டாரே, அடுத்ததாக என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாரு கோபி. இங்கே கோபி பாக்கியாவோட ஹோட்டலில் போய் என்னெல்லாம் நடக்குது, எவ்வளோதான் கஸ்டமர் வராங்க, ஏன் பாக்கியாவோட ஹோட்டலை நமக்கு தரவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு பார்க்கறதுக்காக யாருக்கும் தெரியாமல் பாக்கியாவோட ஹோட்டலுக்கு போக அங்கே கஸ்டமர்ஸ் எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. நம்ம ரெஸ்டாரண்ட்டை விட பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு அதிகமான கஸ்டமர்ஸ் வராங்க, நல்ல சாப்பாடெல்லாம் விரும்பி சாப்பிட்றாங்களே, பார்சல் வேற வெளியில அதிகமாக போயிட்டுருக்கு, பரவாயில்ல பாக்கியாவும் அப்போ கை நிறைய சம்பாதிக்கிறா போலயே. சமைக்க தெரியாத நானே ரெஸ்டாரண்ட்டை வச்சு இங்கே காம்படிஷனில் வின் பண்ணது மட்டும் இல்லாமல் ஆர்டருக்கு மேலே ஆர்டர் எடுத்து சம்பாதிக்கிறேன். இவ சின்ன வயசுலேருந்தே சமைச்சு பழகினவ. அது மட்டும் இல்லாமல் மசாலா அரைக்கிறது, ஹோட்டலுக்கு சமைச்சு தரதுன்னு எல்லாமே இந்த பாக்கியாவுக்கு கை வந்த ஒரு கலை தான். அதனால இவ சம்பாதிக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனாலும் இது நடக்கக்கூடாதே, என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்ச கோபி பாக்கியாவோட ஹோட்டலில் கஸ்டமர்ஸ் எல்லாரும் சாப்பிட்டுட்டு வெளியில வரும்போது அங்கே நின்ன கோபி தேவையில்லாத வேலையை செய்ய ஆரம்பிக்கிறாரு. என்ன சார் நீங்கள் இந்த ஹோட்டல்லையா சாப்பிட்டுட்டு வரீங்க?
ஏற்கனவே இந்த ஹோட்டலில் சாப்பிட்ட ஒரு ஃபேமிலிக்கு ஃபுட் பாய்சன் ஆகி அவங்க ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காங்க சார். இப்படிப்பட்ட ஹோட்டலில் நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குன்னு வேறு போய் சாப்பிட்டு வரீங்க. தரமான உணவை தர ஹோட்டல் நிறைய இருக்கும்போது இப்படிப்பட்ட ஹோட்டலில் போய் சாப்பிட்டு வரீங்களே சார். உங்கள் உடல்நிலை ரொம்ப முக்கியம் சார். பார்த்து இனியாவது நல்லா சூதனமாக நடந்துக்கோங்க. இப்படிப்பட்ட ஹோட்டலுக்குலாம் சாப்பிட வரவே வராதிங்க அப்படின்னு வர கஸ்டமர்ஸ் கிட்ட இங்கே பாக்கியாவோட ஹோட்டலை பற்றி இல்லாததும் பொல்லாததுமா இங்கே வெளியில் நின்று கோபி ஒவ்வொரு கஸ்டமர்கிட்டையும் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. வர கஸ்டமர்ஸ் எல்லாருமே, என்ன சார் நீங்கள் சொல்கிறது உண்மையா? நிஜமாவே உங்கள் ஹோட்டலில் தரமான உணவு தரவே இல்லையா? பணம் மட்டும் நிறைய வாங்குறாங்க சார், ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி தான் ஹோட்டல் தரமானதாக இருக்காதோ அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு வர கஸ்டமர்ஸும் பாக்கியாவோட ஹோட்டல்லாம் வேண்டாம், பக்கத்து ஹோட்டலில் போய் சாப்பிட்டு போகலாம், இப்படிப்பட்ட ஹோட்டலில் சாப்பிட்டு நம்ம உடம்புக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொன்னது எல்லாமே உண்மை அப்படின்னு நம்பிட்டு அங்கே பாக்கியாவுக்கு வர கஸ்டமர் கூட அங்கே பக்கத்து ஹோட்டலில் சாப்பிட போயிடுறாங்க. இப்படி பாக்கியாவோட ஹோட்டலுக்கு கஸ்டமர் வரக்கூடாது, பாக்கியா முன்னேறக்கூடாது, அவங்க நல்லா சம்பாதிக்கக்கூடாது, வீட்லேயே உட்காந்து வீட்டு வேலையை மட்டும்தான் பார்க்கணும், எப்பயுமே பாக்கியா எனக்கு நிகர் இல்லை அப்படின்னு நான் எல்லாருக்கும் காட்டியே ஆகணும் அப்படின்னு நினச்ச கோபி தன்னுடைய பிஸ்னஸ்லையும் தன்னுடைய க்ளவுட் கிச்சன் பிஸ்னஸில் என்னெல்லாம் நடக்குது, ஆர்டரெல்லாம் சரிவர போகுதா இல்லை ஸ்டாஃபெல்லாம் சரியாக தான் வேலை பார்க்குறாங்களா அப்படின்னு கண்காணிக்கவும் அதை பார்க்கவும் மறந்து போயிடுறாரு. அதை பார்க்குற எண்ணத்துலையும் அவர் இல்லவே இல்லை. ஏன்னா பாக்கியாவை ஒன்றும் இல்லாமல் பண்ணணும் அப்படின்னு திட்டம் போடுறதுலையே அவருக்கு நேரம் சரியாக போயிடுது. இங்கே க்ளவுட் கிச்சன் பிஸ்னஸில் தன்னுடைய தொழிலை பார்க்க போன கோபி எப்போ பார்த்தாலும் வேலை பார்க்குற ஸ்டாஃப் கிட்ட ஒன்று ஒன்றா சொல்லி திட்ட ஆரம்பிக்கிறாரு. ஆமாம், உங்களுக்கு நான் வந்தால் தான் வேலை பார்க்கணுன்னு தெரியுமா? எப்போ பார்த்தாலும் ஃபோனில் பிஸியாக இருக்கீங்க, அங்கே வேலை எதுவும் இருக்கான்னு பார்க்க மாட்டேங்கிறீங்களே, சம்பளம் மட்டும் மாதம் கரெக்டாக வாங்குறீங்க, ஆனால் வேலையெல்லாம் உங்களால் தெளிவாக பார்க்க முடியாதா அப்படின்னு சொல்லி ஸ்டாஃபுங்க எல்லாரையும் திட்டுறாரு. அங்கே வேலை பார்க்குற ஷெஃப்கிட்டையும் ரொம்பவே கோவமாக நடந்துக்கிறாரு. கோபி மேலே இருந்த கோவம் எல்லாத்தையுமே அங்கே வேலை பார்க்குற ஷெஃப் சாப்பாடில் காமிச்சிடுறாரு. அதிகமான உப்பு போடுறதும் காரத்தை அதிகமாக போடுறதும் இப்படியே தனக்கு வரக்கூடிய ஆர்டர் எல்லாத்துலேயுமே சாப்பாடை அனுப்புகிறாங்க. ஆனால் சாப்பிட்ட எல்லாருமே என்னது இது, சாப்பாடில் ரொம்ப உப்பாக இருக்குது, காரமாக இருக்குது, சாப்பிடவே முடியலையே, ஏன் கோபி சாரோட ஹோட்டல்லேருந்து வரக்கூடிய உணவெல்லாம் இப்படி இருக்குது, சரியான நேரத்துக்கு வரதும் இல்லை, சாப்பாடு தரமானதாகவும் இல்லையே அப்படின்னு சொல்லி அங்கே கோபிக்கு கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு ஆர்டரும் கைவிட்டு போக ஆரம்பிக்குது. இதே மாதிரி ராதிகாவோட ஆஃபீஸ்லேயுமே அங்கே சாப்பிட்ட ஸ்டாஃப் எல்லாரும் கோபி வந்து சரியான உணவை கொடுக்கல, என்ன மேடம் இது, உங்கள் ஹஸ்பண்ட் பெரிய ஹோட்டல் வச்சுருக்காங்க, அந்த க்ளவுட் கிச்சன் மூலமாக நம்ம ஸ்டாஃப் எல்லாத்துக்குமே நல்ல தரமான உணவு வரும்னு சொன்னீங்க, ஆனால் சாப்பாடு தரமானதாகவும் இல்லை, சாப்பிட ஏற்றதாகவும் இல்லை, இங்கே பாருங்கள் ஒரு பக்கம் உப்பு அதிகமாக இருக்குது, காரம் அதிகமாக இருக்குது, இதை சாப்பிட்டா நாங்கள் எப்படி வேலை பார்க்குறது அப்படின்னு ராதிகா கிட்ட சொல்ல உடனே ராதிகா, நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் இந்த ஃபுட் ஆர்டரை கேன்சல் பண்ணிவிட்டு நம்ம வேறு இடத்துல ஃபுட் கேட்ரிங் ஆர்டரை வந்து புக் பண்ணிக்கலாம், என்னோட ஹஸ்பண்டாகவே இருந்தாலும் தப்பு செஞ்சால் அது தப்பு தான், இந்த கேட்ரிங் நம்மளுக்கு தேவையே இல்லை அப்படின்னு கோபி மேலே உள்ள கோவத்தில் ராதிகாவும் இப்படி ஒரு முடிவெடுக்கிறாங்க. என்னதான் கோபி பாக்கியாவோட ஹோட்டலுக்கு கஸ்டமர்ஸ் வரவே கூடாதுன்னு வெளியில் நின்று திட்டம் போட்டு வர கஸ்டமர் கிட்டெல்லாம் இங்கே பாக்கியாவோட ஹோட்டலை பற்றி தப்பு தப்பாக சொன்னாலும் அங்கே வரக்கூடிய கஸ்டமர்ஸோட எண்ணிக்கை குறையவே இல்லை. ஏன்னா பாக்கியா சமைச்சு தர சாப்பாடு அவ்வளோ தரமாக இருக்குன்னு வரக்கூடிய கஸ்டமர்ஸ் எல்லாமே தெரிஞ்சதால கோபியோட திட்டத்தை ஒன்றும் இல்லாமல் பண்ணுற மாதிரி கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வராங்க. இங்கே பாக்கியாவும் அவங்களுடைய வேலையில் ரொம்பவே பிஸியாக இருக்கிறாங்க. இங்கே கோபிக்கு ஹோட்டலுக்கு வரக்கூடிய ஆர்டர்ஸ் எல்லாமே கம்மியாயிட்டே இருக்குது. இங்கே ஸ்டாஃப்க்கு கூட சரிவர சேலரி கொடுக்க முடியாத நிலைமைக்கு கோபி இருக்காரு. என்னது இது? இங்கே ராதிகா மூலமாக நம்மளுக்கு இவ்வளோ ஆர்டர் கை வந்து சேருச்சு, இப்போ வர வர ஆர்டர் எல்லாம் வேண்டாம் வேண்டான்னு கேன்சல் ஆகிட்டே இருக்குது. ராதிகாவோட ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ஆர்டர் கூட கேன்சல் ஆயிடுச்சே, அப்படி நம்ம என்னதான் பெரிய தப்பு பண்ணிட்டோம் ஒன்றுமே புரியலையே அப்படின்னு கோபி அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃப் எல்லாத்தையுமே அங்கே கூப்பிடுறாரு. கோபி ரொம்ப கோவமா, இங்கே என்னதான் நடக்குது? முன்னாடிலாம் நம்மளுக்கு நிறைய ஆர்டர் வந்துச்சு, நம்ம சரியான சமயத்துக்கு ஆர்டரை கொடுக்குறோன்னு ஆர்டருக்கு மேலே ஆர்டர் கை வந்து சேர்ந்துச்சு. இப்போ இருக்கிற ஆர்டர் கூட இல்லாமல் போயிட்டுருக்கு. அப்படி என்னதான் நீங்கள்லாம் வேலை பார்க்குறீங்க அப்படின்னு திட்டிகிட்டு இருக்கும்போது அங்கே வந்த கோபியோட ஃப்ரெண்ட், டே கோபி, அதான் நான் முன்னாடியே சொன்னேன், ஸ்டாஃப் கிட்டலாம் பொறுமையாக நடந்துக்க, இப்படிலாம் பேசாத, அவங்களுக்கு பாசமாக நீ நடந்துக்கிட்டாதான் உனக்குன்னு வேலையை நல்லா செஞ்சு கொடுப்பாங்கன்னு. நீ திட்ட திட்ட உன் மேலே உள்ள கோவத்தில் அவங்க சரிவர சமையல் செய்கிறதில்ல, ஆர்டரையும் சரியான சமயத்துக்கு அனுப்புறதில்ல, அதனால தான் கிடைச்ச ஆர்டர் எல்லாமே கேன்சல் ஆகிட்டே இருக்குது. எவ்வளோ பெரிய பிஸ்னஸாக இருந்தாலும் ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடுவியே கோபி, இப்போ உனக்கு என்னதான் ஆச்சு, இவ்வளோ டென்ஷனாக இருக்குது, இங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃப் கிட்டேயும் நீ ஒழுங்காக நடந்துக்கிறதே இல்லை. முதல்ல பாக்கியாவை எப்படி மட்டம் தட்டலாம், பாக்கியாவோட தொழிலை எப்படிலாம் கெடுக்கலான்னு திட்டம் போடுறதை விட்டுட்டு உன்னுடைய தொழிலில் நீ ஈடுபாடாக உழைச்சன்னா எப்பயும் போல் நீ முன்னேறி வரலாம். அப்படி இல்லை மறுபடியும் பாக்கியா பின்னாடியே போய் தேவையில்லாத வேலையை செய்யணும்னு நினச்ச இந்த தொழிலும் இல்லாமல் பிஸ்னஸும் இல்லாமல் நீ ஒன்றும் இல்லாமல் ரோட்டில் தான் வந்து நிற்கணும், கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ தான் கோபிக்கு புரிய வருது, நாம் பாக்கியாவோட ஹோட்டலையே சுற்றி சுற்றி வந்தோம், பாக்கியாவோட ஹோட்டலை பற்றி தப்பு தப்பாக எல்லாருக்கிட்டையும் சொல்லிக் கொடுத்தோமே தவிர்த்து நம்ம க்ளவுட் கிச்சனில் என்னதான் பண்ணுறாங்க, பிஸ்னஸ் ஒழுங்காக ரன் ஆகுதான்னு பார்க்க தவறிட்டோமே. இந்த பிஸ்னஸை டெவலப் பண்ணணுன்றதுக்காக இங்கே ராதிகாவுக்கு தெரியாமல் வேற நான் அங்கே இங்கேன்னு நிறைய கடன் வாங்கி வச்சுருக்கேன், அவளுக்கு தெரியாமல் லோன்லாம் வேற போட்டு வச்சுருக்கேன். இப்படி நம்ம பிஸ்னஸ் ரொம்ப டல்லாக போயிட்டு இருந்தா எப்படி நான் கடனெல்லாம் கட்டுவேன், எப்படி நான் உயர்ந்து எழ முடியும், நான் காம்படிஷனில் ஜெயிச்சிட்டேன்னு தலை கணத்தில் இருந்தேனே, இப்போ பிஸ்னஸ் சரிவர செய்ய முடியாமல் ஒன்றுமே முடியாமல நிற்கிறேன், என்ன பண்ணேன்னு தெரியலையே அப்படின்னு விழிப்பிதுங்கி போய் நிற்கிறாரு கோபி. அடுத்தவங்களோட முன்னேற்றத்தை கெடுக்கணும்னு நினச்ச எல்லாருக்குமே இப்படி ஒரு நிகழ்வு தான் நிகழும் அப்படின்ற மாதிரி பாக்கியாவோட தொழிலை கெடுக்க நினச்ச கோபி தன்னுடைய தொழிலை கோட்டை விட்டது மட்டும் இல்லாமல் அங்கே சரிவர ஆர்டரெல்லாம் செஞ்சு கொடுக்காம ஒவ்வொரு ஆர்டரும் கைவிட்டு போக கோபி இப்போ அங்கே ஸ்டாஃபுங்களுக்கு சம்பளமும் கொடுக்க முடியாமல் அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃப் எல்லாருமே வேலையே வேண்டாம் அப்படின்ற மாதிரி வெளியில் கிளம்பிடுறாங்க. பெரிய பிஸ்னஸ் மேனாக ஆசைப்பட்ட கோபி அடுத்தவங்களோட விஷயத்தில் தலையிட்டு இப்படி தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டோமே, இப்போ என் க்ளவுட் கிச்சன் பிஸ்னஸில் சரிவர ஆர்டரும் இல்லை, வேலை பார்த்து கொடுக்கறதுக்கு ஸ்டாஃப்னு யாரும் இல்லை, அப்புறம் எதுக்கு எனக்கு இந்த க்ளவுட் கிச்சன் பிஸ்னஸ், ஒன்றும் இல்லாமல் போயிட்டேனே, பெரிய பிஸ்னஸ் ஓனராக இருந்தேன், இப்போ பிஸ்னஸும் இல்லாமல் நான் வந்து என்னோட ஃப்ரெண்டு சொன்ன மாதிரியே நடு ரோட்டுக்கு தான் வந்து நிற்க போகிறேன் போல. பாவம் ராதிகா எனக்காக லோனெல்லாம் வாங்கி கொடுத்து இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் ஆரம்பிச்சு கொடுத்தா. பாக்கியாவோட தொழிலை ஒன்றும் இல்லாமல் பண்ணி எப்படியாவது ஜெயிச்சு காட்டலான்னு பார்த்தா இப்போ நான் தான் தொழிலே இல்லாமல் இப்போ ஒன்றும் இல்லாதவனா வந்து நிற்கிறேன். என்ன செய்யன்னு தெரியல. ஏற்கனவே ராதிகா உன் கூட வாழவே எனக்கு இஷ்டம் இல்லை, பேசாமல் டிவோர்ஸ் கொடுத்துட்டு இந்த வீட்டை விட்டு வெளியில் போங்கன்னு எப்போ பார்த்தாலும் என்னை குத்தி காமிக்கிற மாதிரி பேசுகிறா. இப்போ பிஸ்னஸே எனக்கு இல்லை, எனக்கு ஆர்டர் எதுவுமே வரல, நான் சம்பாத்தியம் பண்ண லாய்க்கே இல்லைன்ற விஷயம் மட்டும் ராதிகாவுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான், கண்டிப்பாக என்னை வீட்டுக்குள்ளேயே சேர்க்க மாட்டா. இந்த பாக்கியாவை ஜெயிச்சு காட்டுறதுக்காக அவளுக்கு எதிராக பல திட்டத்தை போட்டேன். ஆனால் ஒன்றுமே செய்யாத பாக்கியா, படிப்பறிவும் இல்லாத இந்த பாக்கியா நமக்கு எதிராக எதுவுமே செயல்படாமல் இவ்வளோ உயர்ந்துக்கிட்டே போறாளே. என்னதான் பிஸ்னஸ் அனுபவம் எனக்கு இருந்தாலும் படிப்பறிவில்லாத இந்த பாக்கியாவுக்கு இருக்க திறமையும் கடின உழைப்பும் என்கிட்ட இல்லாமல் போச்சே அப்படின்னு தன்னுடைய தொழிலில் முன்னேற பாக்கியாவை பார்த்து கடுப்பாகிறாரு கோபி.